சார் வணக்கம் சார். சார், செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை விட செல்வாக்கு மிக்கவர், மூத்தவர் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அவர் கொஞ்ச நாள் இப்படி பேசினாரு, அதுக்கப்புறம் ஆஃப் ஆயிடுச்சு.
செங்கோட்டையன் எப்படி இருந்தாருங்கிறது எங்களுக்கு தெரியும். பெரிய கவுண்டர், நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், பெரிய கவுண்டர்னு பேர். இன்றைக்கி திமுகவில் இருக்க முத்துசாமி, ஈரோடு முத்துசாமி, அவர் தான் சின்ன கவுண்டர். ஜெயலலிதா கிட்ட அவங்க என்ன மாதிரியான நெருக்கத்தில் இருந்தாங்கன்னு நாங்கள் பார்த்துருக்கோம். ஜெயலலிதா அவங்களுடைய சுற்றுப்பயண திட்டங்கள், பொதுக்கூட்டம் இது எல்லாத்தையும் வந்து செங்கோட்டையனை கேட்காம ஒரு அங்கல நகரார். நடராஜன் வருகிற வரையில், நடராஜன் வந்ததுக்கப்புறம் தான் செங்கோட்டையனுடைய செல்வாக்கு குறைஞ்சது. நடராஜன் வந்ததுக்கு பிறகு கொஞ்சம் செங்கோட்டையன் கொஞ்சம் மங்கிட்டார், முத்துசாமி மங்கிட்டார். அதில் தான் வெளியே வந்துட்டார். அதுக்கப்புறம் செங்கோட்டையன் வந்து கொஞ்சம் ஏறத்தாழ அரசியல் விட்டு விலகிட்டார். இப்போ அவர் ஏன் வர்றாருன்னா, அவங்கெல்லாம் சேர்ந்து உருவாக்கின கட்சி அது. இந்த பழனிசாமிகிட்ட போய் ஒரேடியாக காலி ஆகிட்டு போகுதுங்கும் போது அவங்க வந்து நிற்கிறாங்க. ஜேசிடி பிரபாகரன் புகழேந்தி நல்லா ஆரம்பித்தாங்க, மறுபடியும் அவங்க காணாமல் போயிட்டாங்க. அந்த வேகத்தை நான் பார்த்தபோது ஜேசிடி பிரபாகரன் வந்து எம்ஜிஆரால் ஆராதிக்கப்பட்டவர். ஜேசிடி பிரபாகரன், லியாகத் அலிகான், இவங்கெல்லாம் அன்றைக்கி வந்து எம்ஜிஆர் அவங்க வர்றாங்கன்னா இவர் போய் கூப்பிட்டு உடனே வாங்கடா வாங்கடான்னு கூட்டிகிட்டு போகிறான். கண்ணால் பார்த்துருக்கேன். சொந்த பசங்களை விட அதிகமாக ஜேசிடி பிரபாகரன், லியாகத் அலிகான் எம்ஜிஆர் வச்சுருந்தார். கண்ணால் பார்த்துருக்கேன். அப்படி இருந்த பசங்க அவங்கெல்லாம். அவங்கெல்லாம் இன்றைக்கி எந்திரிச்சு வந்திருக்காங்க, கட்சி போயிடக்கூடாது. புகழேந்தியெல்லாம் அந்த மாதிரி இருந்தவங்க. இன்றைக்கி என்னடான்னா, செங்கோட்டை வந்தார், வேகமாக வந்தார். இப்போ அதுக்குள்ளார மற்ற செய்திகள்லாம் அடிபடுறது, செங்கோட்டையனுடைய விவகாரங்கள் கொஞ்சம் பின்னாடி போயிடுது. அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது, பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சைலண்டா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க,
பட் இப்போ பழனிசாமி பண்ணிக்கிற டேமேஜை சரி பண்ணுறது என்ன அவ்வளோ சுலபமா? எலெக்ஷன்லேயே நிற்காம கட்சியை காணாம அடிச்சு விட்டாருங்க. நின்று தோக்கிறது வேற, நின்று தோத்துருந்தா கூட பரவாயில்ல. அந்த வகையில் நான் சீமானை பாராட்டுவேன். டெபாசிட் வாங்க மாட்டேன்னு தெரிஞ்சால் கூட அவர் எலெக்ஷனில் நிற்கிறார், கவலைப்படாமல் நிற்கிறார். என்ன பேசுனா என்ன, தான் இருக்கிறத காட்டிக்கிறார். வைகோ அந்த தவறு ஒரு தடவை பண்ணார், தேர்தலை புறக்கணிக்கிறான்னாரு, காணாமல் போயிட்டார். அப்போ தான் அவருக்கு தெரிஞ்சது, தேர்தலை விட்டு நம்ம வெளியே போனோம்னா காணாமல் அங்கே போயிடுவோம். ஒரு சீட்டு நீங்கள் ஒன்றுமே வேண்டாங்க, 10 ஓட்டு கூட வாங்குங்க. அரசியல் கட்சின்னு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் அரசியலில் இருந்தாகும், இல்லாட்டி போனால் சமூக நீதியை காக்கிற கட்சின்னு போயிடுங்க. இப்போ சுபவீர பாண்டியன் இருக்கார், விடுதலை ராஜேந்திரன் இருக்கார், ஆசிரியர் ஐயா வீரமணி அவங்க திராவிட கழகம் இருக்குது. இவங்கெல்லாம் வந்து தேர்தல் அவங்க அரசியல் தேர்தல் அரசியலுக்கு அவங்க வர்றதில்லை. சமூக நீதி காப்பாளர்கள் அவங்க அதைத்தான் பார்த்துக்கிறாங்க. அது மாதிரி உங்கள் கட்சியை மாற்றிருங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போகுது. அதை செய்யலையே அவர். இன்றைக்கி பழனிசாமி எலெக்ஷன்லேயே 2 எலெக்ஷனில் நிற்காம விட்டு புறக்கணிச்சிட்டு போன பிறகு தொண்டை பார்த்தான், போய் இவங்க ஆட்சிக்கும் வர மாட்டாங்க, ஒரு வேலைக்கும் ஆகாது, இங்கே உட்காந்துட்டு என்ன போகிறோம், அட்லீஸ்ட் ஒரு போராட்டங்களே அதை நடத்தி தொண்டர்களை பிஸியாக வச்சுருந்தா பரவாயில்ல, அதையும் செய்யலை அவர். அப்புறம் எங்கே இருக்குது கட்சி?
ஒழிச்சு விட்டாருல்ல. அந்த 2500 பேர்த்துக்கு சோறு போட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அது தவிர அவர்கிட்ட யார் இருக்கா? அவங்களே எத்தனை பேர் இருந்தால் வேலுமணி கெலுமணி எல்லாம் வேறு அதெல்லாம் பாதி பேர் பிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. பல பல எம்எல்ஏக்கள் அவரை விட்டு போயிட்டா தான் சொல்கிறாங்க. ஏறத்தாழ ஒரு தனி மனிதனாக தான் இருக்கார்.
எம்எல்ஏக்கள் ஆதரவே எடப்பாடி பழனிசாமி. எம்எல்ஏக்கள்
எம்எல்ஏக்களை எலெக்ஷனும் இல்லை ஒன்றும் இல்லைன்னா என்னங்க பண்ணுறது? எந்த எலெக்ஷனும் நிற்க மாட்டேங்கிற. அப்புறம் அவங்கெல்லாம் செலவு பண்ண காட்ட விட்ட காசு எடுக்க வேணாமா? நம்ம கட்சிக்காரர் 2 பேரும் கவுன்சிலராக இருந்தாங்களாம் இப்போ முனிசிபாலிட்டிக்குள்ளார வேலை செய்ய முடியும், பஞ்சாயத்தில் வேலை செய்ய முடியும். ஒரு இடத்துல நான் இல்லைன்னா நான் என் பேச்சுக்கு யார் மரியாதை கொடுப்பா? எந்த அதிகாரி மரியாதை கொடுப்பான்? இப்போ நான் போய் ஒரு ஆஃபீஸில் போய் ஏதாவது சொன்னால் நான் காந்திரா வந்து இருக்கேன் கொடுங்க நான் கொடுத்துருவாங்களா? யோ யார் யார் நீம்பாங்க. மீடியாவில் வந்துக்கிட்டு தான் இருக்கேன். அதுக்காக ஓ நீங்கள் காந்தராஜ் தானே மீடியாவில் பார்த்துருக்கேன் சார், அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒன்றும் பொறுப்பு வேகாது.
அப்ப அதிமுகவுல இப்போ ஒரு ரெஃபர்மேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ செங்கோட்டையன் தீவிரமாக இறங்குனாக்கா திருப்பி அதை கொண்டு வரதுக்கான முயற்சியை செய்யலாம். ஏன்னா செங்கோட்டையெல்லாம் செஞ்சுருக்காங்க, செய்ய முடியும் அவங்களால. தொண்டர்களுக்கெல்லாம் தெரியும் அவங்கள.
எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செய்ய முடியுமா?
செங்கோட்டையை செய்யக்கூடிய ஆளுங்க. எடப்பாடி பழனிசாமி என்னங்க செயல்பட்டாரு செய்ய முடியுமான்னு கேட்கறதுக்கு? சசிகலாவால் கொண்டு வந்து தூக்கி நிறுத்தப்பட்டார்.
இல்ல ஒரு பொதுச் செயலாளர் இல்ல இப்போ.
அதுக்கப்புறம் அவர் நல்ல அடிமைன்னு தெரிஞ்சப்பறம் அமித்ஷாவால தானுங்களா அவர் இன்னும் பதவியில் உட்காந்துட்டு இருக்காரு. அவருக்கும் மக்களுக்கு என்ன சம்பந்தம்? அவருக்கும் கட்சிக்கு என்ன சம்பந்தம்? இதால விட்டா ஒரு ஒரு அண்ணா திமுகன்னு ஒரு கட்சி இருக்கிறதுக்காக ஒரு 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 ட்ரேட்மார்க்காக அவரை வச்சுக்கிட்டு இருக்காங்க. மற்றபடி அவர் என்ன கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு? பொதுக்குழு கூட்டம் கூட்டினாரா? செயற்குழு கூட்டம் கூட்டினாரா? இல்லை கட்சி தேர்தல்லாம் நடத்தினாரா? எந்த காலத்திலும் நடத்துறதா கேள்வி. அதுக்கப்புறம் என்ன நடக்குது இந்த கட்சியில்? என்ன இருக்குது? அப்பப்போ ஒரு செயற்குழு கூட்டத்தை போட்டு ஒரு பெரிய பந்தா பண்ண வேணாம். என்ன பண்ணிட்டு இருக்காரு அவரு? ஆயிரம் சொல்லுங்க, சீமானுக்கு வந்து ஒரு டெபாசிட் ஒரு இடத்துலையும் கிடைக்கல, ஒரு பதவி கூட கிடையாது. கட்சி இருக்கிறதா காட்டிக்கிட்டு இருக்காருல்ல. அட்லீஸ்ட் யூடியூப்ல வந்துட்டு இருக்கா, அதை கூட காணுமே. சொல்லப்போனால் உங்களுக்கு நன்றி தான் சொல்லணும். வேற எந்த யூடியூப்காரரும் கேட்காத பேசாத ஒரு ஆள் பழனிசாமி பற்றி பேசணும் ஒரே ஆள் நீங்கள் தான். யாராவது ஒரு எதிர்கட்சி தலைவர் ஒருத்தர் இருக்கார், அவர் இதை சொன்னார் சொன்னார், என்னைக்கா ஒரு விவாதம் நடத்திருக்கீங்களா நீங்கள்? மீடியாக்கள்லையும் அவர் இல்லை, இப்போ தேர்தல்லையும் இல்லை, போராட்டங்கள்ல இல்லை. அப்புறம் அவர் அப்படி அது வந்து ஒரு கட்சி இருக்குதுன்னு எதை வச்சுக்கிட்டு சொல்கிறீங்க? இடத்தாவது அழிஞ்சு போயிட்டதா தான் கணக்கு, அழிஞ்சு போயிட்டு தான் கணக்கு. பழனிசாமின்ற தலைமையில் அவர் தனியாக ஒரு ஆள் சுற்றிட்டு இருக்கார், அவ்வளோதான்.
வர 25ஆம் தேதி அமித்ஷா அவர்கள் தமிழ்நாடு வரார். அந்த வருகையில எதுவும் அதிமுக குறித்து எதுவும் பேச வாய்ப்பு?
அதிமுகவை பற்றி பேச வேண்டிய அவங்க பிடிஎம் தானுங்களா, அவங்க என்ன பேச வேண்டிய இப்போ முன்னாடி நின்று வரவேற்கணும், அதெல்லாம் பண்ணணும். அவருக்கு பேனர் என்ன கட்டுறதெல்லாம் பழனிசாமிட்டு தான் எல்லாமே இருக்குது, வசதி அதெல்லாம் செய்வார், அவ்வளோதான். ஏன்னா திமுக தான் அந்த வரவேற்பு எடுத்துக்கும்.
இல்ல ஏடிஎம்கே விவகாரத்துல இன்னும் பாஜக தலையிட்டுக்கிட்டு தான் இருக்கா?
பாஜக தலையிட்டு இருக்குது.
இருக்கான்னு
மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு எத்தனை தடவை சொல்கிறது, ஏடிஎம்கே பாஜக ஒன்று தாங்க. ஆனால் பழனிசாமி தலைமையில் இருக்கிற ஏடிஎம்கேங்கிறது பாஜகவுடைய பி டீம், அவ்வளோதான். அவங்களுடைய தலைவர் அமித்ஷா தான்.
இப்ப அமித்ஷா அவர்கள் நினைச்சா எடப்பாடி பழனிசாமிய வெளியேற்ற.
போனால் போயிடணும்,
ம்
அவ்வளோதான்.
ம்
அதுக்கு மேலே நீங்களாக பார்த்து கொடுங்க எஜமா, நீங்களாக பார்த்து கொடுங்க, அவ்வளோதான்.
ம்
அவர் இவரை விட்டா வேற யாராக போட்டாக்கா கட்சியை வளர்த்துருவாங்க. அதனால தாங்க சசிகலாவை கிட்ட பயந்துக்கிட்டு அடித்து வெளியே துரத்தி விட்டாங்க. அமலாக்கத்துறையை கையில் வச்சுக்கிட்டு தான் மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. அதில் தான் அந்தமாக போயிடுச்சு.
ம் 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 ம். விஜய் அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தீவிரமாக தயாராகும்படி தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் உத்தரவிட்டிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
நல்லதுதான், போட்டுமே. யாராவது ஒரு எதிர்கட்சி வேணும். இன்னைக்கு எதிர்கட்சின்னு சொல்கிறதுக்கு ஒருத்தருமே இல்லையே.
விஜய் அந்த இடத்த பிடிச்சிருவாருன்னு நினைக்கிறீங்க?
அட்லீஸ்ட் பேராக சொல்லுவார். ஒரு ரெண்டு சினிமா சீன்ஸ் எல்லாம் போட்டு ஏதாவது ஒரு சில விடலை பசங்கள்லாம் வந்து கொஞ்சம் விசில் கிசல்லாம் அடிச்சுட்டு காப்பாற்றுறதுக்கு ஏதாவது ஒரு கூட்டம் சேரலாம். ஏன்னா 1000 சொன்னாலும் என்னுடைய கல்லூரி மாணவர்கள் சில பேர் வந்து விஜய் மேலே பட்டும் பாசம் இருக்கிறத நான் பார்க்குறேன். இந்த கல்லூரி மாணவர்கள் மத்தியில் சில பேர்த்துக்கிட்ட நல்லா வரவேற்பு. ஏன்னா நாங்கள் புற்றுநோய் ஒழிப்பு தினம்னு சொல்லிட்டு ஒரு இதை இது பண்ணி ஒரு ஊர்வலம் போகிறோம். அதில் ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டு ஒரு 5 மாணவர்கள் என்னத்துக்கு ஊர்வலம் போகிறோம், விஜய்க்கு ஆதரவாக போகிறோன்ட்டு போவாங்க. அப்புறம் கூப்பிட்டு உதவாங்க அப்படின்னு. என்னுடைய மாணவர்கள் தான்.
ம்
சார் ரொம்ப தலைவர் சார், 3 பேர்த்துக்கு தலைவர்னா நீ 3 பேர் தனியாக போய் கடையில் பேசுவோம், இந்த ஊர்வலத்தில் போய் பேசுகிறவங்கள வச்சுக்காத.
ம்
அது மாதிரி சில பேர் இருக்காங்க. அது மாதிரி சில கல்லூரி மாணவர்கள், என் கல்லூரியில் 3 பேர் இருக்காங்க. அது மாதிரி ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு 1000 கல்லூரிகளில் வந்து எல்லாத்தையும் போட்டிங்கன்னா ஒரு 30,000 பேர் அவர்கிட்ட இருக்கலாம்.
ம்
அந்த மாணவர்கள் யாராவது இருக்கலாம்.
ம் ம்
அதில் தீவிரமாக இருக்கவங்க ஒரு 1000 பேர் 2000 பேர் இருக்கலாம்.
ம்.
அதை வச்சு அவர் இதை பண்ணலாம்.
ரொம்ப வெறித்தனமா இருக்கிறாரு, வென்றுவாருன்னு நினைக்கிறீங்களா?
ஆசைப்படுறாரு அவர். அவர் ஒன்றும் ஆசைப்படல, நீங்கள் தான் ஆசைப்படுறீங்க.
இல்ல அவரே சொல்றாரு ஆட்சியை பிடிக்கிறது தான் எல்லாருக்கும் இலக்கு.
ஆட்சியை தான் பிடிக்க முடியும். மனோரமா ஆட்சி கூட செத்து போயிட்டாங்க. அவங்க இருந்தால் கூட ஆட்சியை பிடிக்கலன்னு சொல்லி மனோரமா பிடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு ஆட்சின்னு பேர், அவங்க பிடிச்சிட்டாங்க.
தமிழ்நாட்டுல எவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்க, அவருடைய படம் எப்படி ஓடுச்சு, எவ்வளவு வசூல் பண்ணுச்சு.
ரைட்டுங்க, சரி, அதான் ஆட்சிக்கு வந்துடுவார், விட்டுருங்க, அவ்வளோதான். 2026 அவருடைய ஆட்சி தான். அப்புறம் என்ன கவலை உங்களுக்கு, விட்டுருங்களேன்.
இல்ல திமுகவுக்கு ஒரு பெரிய தலைவலியாவது இருக்காருல்ல
ஆமாம், எத்தனை எலெக்ஷனில் திமுக தண்ணி காட்ட வச்சிருக்காரு, எத்தனாயிரம் ஓட்டு இது முதல்ல எலெக்ஷன் நிற்க சொல்லுங்க, அப்புறம் பார்க்க பேச முடியும்.
சார், என்ன நிக்கல வரணும்ல.
முதல்ல எலெக்ஷன் நிற்க சொல்லுங்க,
ம்.
முதல்ல எலெக்ஷன் நிற்க சொல்லுங்க. ப்ரெக்னன்சி டெஸ்ட்டு பாசிட்டிவ்னு வரட்டும், அதுக்கப்புறம் கரு வளர்ந்ததா என்னன்னு பார்ப்போம்.
இல்ல இப்ப பிரச்சாரமே பண்றாருன்னு வைங்களேன், ஸ்டாலினுக்கு அதிக கூட்டம் கூடுமா, விஜய்க்கு அதிக கூட்டம் கூடுமா? விஜய் பார்க்க தான் நிறைய பேர் போவாங்க.
போகட்டும் போகட்டும், யார் வேணாம். சரி, அதை வச்சு அவர் தான் ஜெயிப்பார். இவ்வளோ உறுதியாக சொல்கிறீங்களா, வர சொல்லுங்களேன், அவரை வர சொல்லுங்களேன்.
ம். இந்த மாசம்
ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன். சட்டை பேண்ட்டெல்லாம் போட்டு நீட்டாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு நான் போகிறேன். என் பக்கத்துலேயே ஒருத்தன் சட்டையெல்லாம் கிழிச்சிக்கிட்டு ஒருத்தன் வர்றான். யாரை பெருசாக அதிகமாக பார்ப்பாங்க?
விகாரமா இருக்கிறவனை தான் பார்ப்பாங்க.
அவ்வளோதான்.
வேடிக்கை காட்டுற கோமாளியை பார்க்கறதுக்கு தான் கூட்டம் ஜாஸ்தி இருக்கும்.
ம்.
அதை வச்சுக்கிட்டு கோமாளி பக்கம் மக்கள் போயிட்டாங்கன்றதுல என்னடா என்னமோ பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு நிற்பாங்க.
ம். ம்.
வரட்டும் தான், விஜய் வர்றதுல நமக்கு மகிழ்ச்சி தான். பட் அவருக்கு அது முதல்ல அவருக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கா?
ம்.
நீங்கள் இவ்வளோலாம் தூக்கி விட்றீங்க, 3 கூட்டத்துக்கு அப்புறம் மறுபடியும் போட மாட்டேங்கிறாரு.
ம்.
அறிக்கையிலேயே தானே ஓடிக்கிட்டு இருக்கு, ஆன்லைன்லேயே தானே கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு,
ம்.
ஒர்க் ஃப்ரம் ஹோம்லேயே இருக்கார்.
ம்.
முதல்ல மைதானத்துக்கு வர சொல்லு. இதில் வேற ஒய் பாதுகாப்பு வேறு போட்டு விட்டாங்க.
ம். ம்.
அதை சுற்றி தன்னை சுற்றி போலீஸ் நின்றுட்டு இருக்காங்க. அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தடுமாறிட்டு இருக்காரு. எங்கே போனாலும் பின்னாடி போலீஸ் வந்து அவர் என்ன பண்ணுவார்? எப்படி சுதந்திரமாக செயல்பட முடியும்? பாதுகாப்பு வளையத்துக்குள்ளார வந்துட்டார். பாதுகாப்பு வளையம் இல்லை, ஒற்றர் வளையத்துக்குள்ளார வந்துட்டார். பாதுகாப்புங்கிற பேரில் அவரை சுற்றி ஒற்றர்கள் நிற்கிறாங்க. ஏதாவது என்ன செய்கிறார் ஏன் செய்கிறாருங்கிறது அவருடைய தலைமை கழகத்துக்கு அமித்ஷா கிட்ட போயிட்டு இருக்குது.
ம்.
ஏறத்தாழ கைதியாக தான் இருக்கார்.
விஜய் அவர்கள் இந்த மாசம் கடைசியில ஆண்டு விழா கொண்டாடுறாரு. 2ஆம் ஆண்டு தொடக்க விழா கட்சிக்கு.
கட்சி தொடங்கி 2 வருஷம் ஆச்சா?
ரெண்டாவது ஒரு வருஷம் முடியுது.
அடே அப்பா, பரவாயில்லையே.
ஒரு வருஷம்.
எத்தனை சாதனைகள் பண்ணியிருக்காரு, எத்தனை இது நடத்தியிருக்காரு, எத்தனை போராட்டங்கள், எத்தனை மக்கள் இதுக்கு இதெல்லாம் நடத்தியிருக்காரு.
ம்.
எல்லாம் அந்த சாதனை பட்டியெல்லாம் போட்டு பண்ணலாம்.
அதுல கூட 2000 பேருக்கு தான் அனுமதி. எல்லாம் பாஸ் வாங்கிட்டு தான் வரணும்.
இருக்கிறதே 2000 பேர் தாங்க.
விஜயை பார்க்க கூட்டம் கூடிடக்கூடாதுன்னு பாஸ்லாம்.
சினிமா பார்க்கறதுக்கே இன்றைக்கி ஆளுங்களுக்கான அப்புறம் அவர் இவரை பார்க்கறதுக்கே வரும்.
ம்.
ஒரு நடிகை வந்து சேலத்தில் நகைக்கடை திறந்தாங்க. பேரை சொல்கிற நயன்தாரா. 3 லட்சம் பேர் கூட்டினாங்க.
ம்.
சேலமே ஸ்தம்பிச்சு போச்சு.
ம்.
நான் அப்போ அன்றைக்கி சேலத்தில் இருக்கேன், எங்கேயுமே போக முடியல. ஏன்னா நயன்தாரா வர்றாங்க, பார்க்கறதுக்கு கூட்டம் வரும்.
ம்.
நயன்தாரா எலெக்ஷன் நின்று சீஃப் மினிஸ்டர் ஆகிடுவாங்களா?
ம்.
அவ்வளோதான்.
ம்.
அது ஒரு கவர்ச்சி.
ம். இதால திமுக மேல இருக்கிற அதிருப்தி எல்லாம் விஜய் பக்கம் போவாதா?
அதை தான் கேஷ் இன் பண்ண சொல்லி நம்ம கேட்குறோம். பழனிசாமி டோட்டல் ஃப்ளாப் முடிஞ்சு போச்சு, அவர் மைனஸ் ஆகிட்டார். அதை வந்து விஜய் செய்வார் பார்த்தா அவர் வரமாட்டேங்கிறாரு.
வந்துட்டார் சார்.
வந்து எங்கெங்க உங்கள் ஆஃபீஸில் இருக்காரா? ஏன்னா நாங்கள் பார்க்கல. ஒருவேளை உங்கள் ஆஃபீஸில் தான் இருந்தால் அதான் பாதுகாப்பு கொடுத்து பாதுகாப்பு வளையத்துக்குள்ளார வந்துட்டார்.
இல்ல, இப்பதான் பாதுகாப்புலாம் கொடுத்துருக்காங்கல்ல ஒய் பிரிவின்.
அப்புறம் எங்கே, அப்புறம் அவர் எங்கே பார்க்குறது?
இதுக்கு முன்னாடி பாதுகாப்பு இல்ல, வெளில வரல முறையா.
முடிஞ்சு
இப்ப வந்திருக்காரு.
சும்மாவே அவரை பார்க்கறது கஷ்டம். இப்போ பாதுகாப்பு வந்துச்சா போலீஸ்காரன் தாண்டி எங்கே போகிறது?
ம்.
அதான் முடிஞ்சு போச்சு. பொதுமக்களோட தொடர்பு அவருக்கு அறுத்து போச்சு, அவ்வளோதான்.
ம்.
முடிச்சு விட்டாங்க.
ம்.
அவர் கதை கந்தல், அவ்வளோதான்.
ம்.
ஜெயலலிதா அப்படி தான் இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக மக்களை விட்டு விலகி போனாங்க.
விஜயும் அதிமுகவும் கூட்டணி வச்சா திமுக காலின்றாங்களே அப்படி.
அது நீங்களும் விடாமல் ஒரு மீட்டிங் விடாமல் பேசிக்கிட்டு தான் இருக்கீங்க, நாங்களும் பதில் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். திமுக காலி ஆகிடும், அவ்வளோதான், விட்டுருங்களேன், அவ்வளோதான்.
இல்ல ரெண்டும் சேர்ந்து
இதான் முடிவு எடுத்துட்டீங்களா? அப்புறம் என்ன அது MGR TV? அது MGR TV இது கணிப்பு பிரகாரம்
இல்ல நிறைய மூத்த பத்திரிகையாளர்கள்னு சொல்றாங்க சார்.
மூத்த பத்திரிகை மூத்தவர்களாக இருக்கலாம், அதுக்காக பத்திரிகையாளர் யாரோ ஒருத்தர் சொல்கிறாரு, அவங்க ஆட்சியை சொல்கிறாங்க, சரி இருந்துட்டு போட்டு இதை திமுக அழிஞ்சிது, அவ்வளோதான். ஒரு சீட்டு கூட ஈரோடு எலெக்ஷனில் கூட பாருங்களேன், அட்ரஸ்லாம் தோற்று போயிட்டாங்க திமுக.
அதுல விஜய் நிக்கல, அதிமுகவும் நிக்கல.
நிற்கிறது கூட திராணி இல்லாதவங்க வந்து ஜெயிச்சிருவாங்கன்னு கேட்டால் முதல்ல எந்திரிச்சு நிற்க சொல்லுங்க, அப்புறம் பார்க்கலாம் நடக்கிறத பார்க்கலாம்.
இல்ல ஒரு அரசியல்வாதியா உங்களால விஜயை பார்க்க முடியுதா?
அரசியல்வாதியாக நான் இன்னும் அவரை பார்க்கல, அவர் இன்னும் அரசியலுக்கு வரல, வரட்டும் பார்ப்போம்.
எதனால ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் கூப்பிட்டு வந்துட்டாரு?
அவர் கட்டாயப்படுத்தி இருக்கிறாங்க, அதுக்காக சில ஷோவை நடத்திட்டு அவர் போயிட்டார். பரந்தூர் விமான நிலையத்தை பற்றி பேசிவிட்டு என்னடா அடுத்தா அப்படி போராட்டம் அறிவிப்பாருன்னு பார்த்தாக்கா சினிமா விளம்பரத்தை போட்டுக்கிட்டு நான் ஆணையிட்டால் போஸ்ட் கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்காரு. முதல்ல ஒரு அரசியலுக்கு வர சொல்லுங்க, அப்புறம் பார்க்கலாம் யாருக்கு பயமுறுத்துறாரு. ஒரு கட்சி எலெக்ஷனை புறக்கணிக்கிறேன்னு சொல்லி காணாமல் போயிடுச்சு அதிமுக. இன்னும் இந்த தாவேக்காங்கிற பேரில் ஒரு கட்சி இருக்குது, இந்த எலெக்ஷன் நிற்கவே இல்லை. இவங்க ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து திமுக ஒழிச்சிருவாங்கன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கேட்டுக்க வேண்டியதுதான். ஒன்று மாத்திரம் சொல்கிறேன், நான் ஒரு முட்டாளுங்கிறத நான் ஏற்றுக்கிறேன், நான் ஒரு முட்டாள். ஆனால் நீங்கள் நினைக்கிறவளுக்கும் புத்தி கெட்டவன் இல்லை, அவ்வளோதான் நான் சொல்கிறேன், அவ்வளோதான் என்னால் சொல்கிறேன்.
சில பேர் இன்னும் சொல்றாங்க, அதாவது திமுக கூட்டணி வலுவா இருக்கலாம், ஆனா கிரவுண்ட்ல வந்து ஓட்டெல்லாம் கொஞ்சம் கலகலத்து நிக்குது
ஆமாம், பார்த்தோமே, இப்போ ஈரோட்டில் ஒரு ஓட்டு கூட விழுலையே, திமுக காலியாகி போச்சு.
சார். அங்க திமுக மட்டும்தான் சார் நின்னுது, நாம் தமிழர் கட்சி நின்னது.
திமுக மட்டும் அதுலேயே திமுக மட்டுமே அவ்வளோ ஓட்டு வாங்கிட்டு போயிடுச்சு. ஏதோ தெரில, அது என்னன்னு தெரில. நீங்கள் சொல்கிறீங்க ஆளே இல்லைன்றீங்க, பார்த்தாக்கா 90,000 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாங்க. ஆளே இல்லாத கட்சிக்கு எப்படிங்க ஓட்டு போடுறாங்க? ஒன்றும் புரியலையே. உங்கள் கணக்கு பிரகாரம் திமுக கலகலத்து போச்சு, உளுத்து போச்சு, பேஸ்மெண்ட்டே வீக்கு, எல்லாம் போயிடுச்சு. 90,000 ஓட்டில் ஜெயிக்கிறாங்க. ஆளே ஏற்று நிற்கிறதுக்கு ஆள் இல்லைன்னா கூட மக்கள் ஏங்க பைத்தியக்காரத்தனம் வந்து அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க? 1.5 லட்சம் ஓட்டு போடுறாங்க. ஆளே இல்லைங்களா இந்த கட்சியில்? ஒன்றுமே இல்லாத ஒரு திமுகவுக்கு 1.5 லட்சம் பேரை ஓட்டு போடுவாங்க, புரியலையே. ஒருவேளை ஓ வாக்கு சீட்டில் அப்படியே குத்தி கொடுத்துட்டாங்களா? இந்த மெஷின் அப்படியே இதாகி போச்சா? ஒருத்தர் கூட இல்லாத கட்சிக்கு கலகலத்து போச்சு, பேஸ்மெண்ட் உளுந்து போச்சு, கட்டடம் இடிஞ்சு போச்சு. 1.5 லட்சம் ஓட்டு வாங்குறாங்க, 90,000 ஓட்டு. ஏற்று நிற்கிறதுக்கு ஆள் இல்லை, இருந்தாலும் ஜனங்க வந்து ஓட்டு போட்டு போகிறாங்க. என்னங்க பைத்தியக்காரத்தனமாக இருக்குது? கலகலத்து போன கட்சி, ஆளே இல்லாத கட்சி, காலியாகி போன கட்சி. மூத்த பத்திரிகையாளர் சொல்லியிருக்காங்க காலியாகி விட்டது அந்த கட்சி, 1.5 லட்சம் ஓட்டு வாங்குது.
மூத்த பத்திரிகையாளர்கள் கூட அவங்கள கூட மரியாதை இல்லாமல் இந்த மக்கள் நடந்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
மூத்த பத்திரிகையாளர் சொல்லி இந்த மக்களை ஏற்று இந்த மாதிரி ஓட்டு போடுறாங்க, புரியல. ஏன்னா இது நான் பார்த்த அளவில் எனக்கு புரிஞ்சது, உங்களுக்கு வேற புரிஞ்சிருக்கலாம். அந்த ஓட்டு எப்படி வந்தது என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஒருவேளை அந்த தேர்தல் அறிவிப்பே கூட பொய்யா இருக்குன்றீங்களா?
ம்.
ஈரோட்டில் வெற்றி பெற்றதுங்கிறது பொய்யான அறிக்கை, நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்க, அவங்க ஒன்றும் ஜெயிக்கலன்னு ஏதாவது சொல்ல போகிறீங்களா? அது சொல்லுங்கள், அதையும் கேட்டுக்கலாம்.
ம்.
அவ்வளோதான் நம்ம சொல்லணும்.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.